அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் காவலர் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு மிக மிக முக்கியமான PDF, அதாவது ஸ்ரீ சாய்ராம் TNPSC coaching centre நடத்தி கொண்டிருக்கும் மாதிரி வினாவிடை முழு புத்தகம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதோட பக்கங்கள் பார்த்திங்கன்னா 286 பக்கங்கள் கொண்ட முழு புத்தகம் மாதிரி தேர்வு. நிறையா செட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து இந்த பிடிஎஃப்ல இருக்கும். Single PDF. So பொது அறிவுக்கும் நம்ம கொடுத்துருப்போம், டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். அதன் மூலிமா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த லிங்க், அதாவது டவுன்லோட் PDF link வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணுறோம். அதன் மூலிமா நீங்கள் இலவசமாக இந்த பிடிஎஃபை பயிற்சிக்காக நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். All the best. வரக்கூடிய தேர்வு நிச்சயம் வெற்றி தரும். இன்னும் மேலும் மேலும் நோட்ஸ், இம்பார்ட்டண்ட் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க், அதாவது போலீஸ்க்காகவே கைண்ட்லி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for your support. Thank you.